எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம உத்தான பாதாசன் அல்லது raised leg pose எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். உங்களோட கோர் பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் கால்களை நீட்டி முதுகு பகுதி படும்படி படுத்துக்கோங்க. உங்களோட கைகளை உடம்புக்கு ரெண்டு சைடும் உள்ளங்கைகள் கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டு கால்களை மேலே தூக்குங்க. கால்கள் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இருக்கணும். முட்டியில் பெண்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. உடம்பு பகுதி நல்லா மேட்டோட ஒட்டி வர மாதிரி இருக்கணும். உடம்பு பகுதியோட ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் நீங்கள் கால்களை மேலே தூக்க போகிறீங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா உங்களோட கைகளை லோவர் பேக்கு கீழே உள்ளங்கை கீழே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த நிலையில் நல்லா ப்ரீத்திங் ஈவனாக டீப்பாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ நேரம் உங்களால் ஹோல்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணுங்கள். இனிஷியலாக கொஞ்சம் நேரம் தான் நம்மளால் ஹோல்ட் பண்ண முடியும். போக போக ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கால்களை கீழே கொண்டு வந்துக்கலாம். என்னோடய வேரியேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொசிஷன் மூணு லெவலில் நீங்கள் பண்ணலாம். அதாவது thirty degree, sixty degree and ninety degree மூணு ஆங்கிளில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது வேரியேஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லெக் ரைஸ், அதாவது ஒரு காலை மேட்லேயே வச்சுக்கிட்டு ஒரு காலை மட்டும் எந்த ஆங்கிளில் வேணுமோ அந்த ஆங்கிளில் நீங்கள் தூக்கி வச்சுக்கலாம். காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னா, கால்களை ரொம்ப வேகமாக மேலே தூக்குறதோ கீழே கொண்டு வரதோ பண்ணக்கூடாது. கோர் மசில்ஸை என்கேஜ் பண்ணாமல் கால்களை மட்டும் தூக்குறது, அதாவது உங்கள் உடம்பு பகுதியோட ஸ்ட்ரென்த்தில் கால்களை தூக்காமல் வெறுமனே கால்களை மட்டும் மேலே தூக்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆசனாவோட யூசஸ், அதாவது பயன்கள் என்னென்ன அப்படின்னா, உங்களோட கோர் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும், அப்டாமன், லோயர் பேக் இதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும், ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணும், அப்டாமினல் ஆர்கன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணும், கேஸ் ஆர் ப்ளோட்டிங் ப்ராப்ளம் இருந்தால் ரிலீவ் பண்ணும், பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி வைங்க.